TN-74 எல்லாருக்கும் வணக்கம். நான் ஊட்டி போன காரணமாக என்ன தெரியல, உங்களெல்லாம் போட்டு சொல்லி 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 வீடியோ போட்டு அதே ரோஜா பூ தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து அந்த ரோஜா பூ வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த ரோஜா பூ எங்கே இருந்து நான் எடுத்தேங்கிறத நீங்கள் இப்போ பார்க்கலாம். இது வந்து ஊட்டியில் government ரோஜா தோட்டம், சரியா?
நாளைக்கு பேர்
அதோட ஆர்ச்சியாக தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
அந்த நேரத்தை காமெடி பண்ணா டக்குன்னு
இங்கே இருந்தே நடந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். நாங்கள் முக்கு முக்கு முக்குன்னு முக்கி கடைசி ரோஜா தோட்டம் இருக்க ஏரியா வரைக்கும் போனோம்.
ரைட் சைடு திரும்பணும்னு நினைக்கிறேன் ஜெகன்.
அது நீங்கள் பாருங்கள், நான் அப்படியே போயிடுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வலது பக்கம், வலது பக்கம்.
நீங்கள் இனி தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி.
அந்த ஜோடி ரைட் சைடு போச்சு பார்த்தியா? அதை கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு ஜோடி
மேலே யாரும்
செடி மட்டும் ரவுண்டு விட்டுப்பான்.
<laughs>
ஆட்டோக்கு 150 ரூபா தான்.
எந்த கும்மை ஓரமா இதாகும்.
யாரும் வருத்தப்படாமல் வாங்க, 150 ரூபா கொடுத்துட்டு தயவு செய்து நடந்துடாங்க, முடியாது.
நம்மளுக்கெல்லாம் எப்படிப்பட்ட இடம் செட் ஆகும் தெரியுமா?
ஆமா,
எங்கேயா ஒரு காட்டுக்குள்ள ரூம் எடுத்து போட்டுட்டு அழகா படுத்து உறங்கணுமா?
இது என்ன கார்டன்?
ரோஸ் garden, Rose garden படுத்து உறங்கணுமா?
இல்லை, இது என்ன garden? Rose garden.
அவன் லைவ் வீடியோ போட்டுட்டு இருக்கான் பாரு.
ஒன்று ஒன்று ஒன்றாயிட்டு ஒன்றும் சும்மா போட்டுட்றேன்.
லைவ் வீடியோ, லைவ் வீடியோ, லைவா?
ஆமா,
வீடியோ எடுத்துக்க, நீ போடுவேன்.
அப்படி போடு, அப்படி சொல்லு.
அந்த ஆர்ச்சி எடுத்துக்க. நான் இப்போ நான் பேசுனதெல்லாம் அதில் பதிவாயிரும். இதுதான் நேச்சுராக இருக்கும்.
போ வா, போடலாம்ல.
இன்னும் போகணும்ல உள்ள.
அதான் அந்த படிக்கட்டு வந்து அந்த முக்கில் ஏற்றிருக்கும். நான் அந்த முக்கில்.
ஆ ஈஸியாக இருக்குங்க.
இதுதான் நுழைவாயில். Way to rose garden.
ticket எங்கே எடுக்கணும்? இங்கே தான் எடுக்க பாருங்க.
Ticket யார் எடுத்தா?
இதெல்லாம் இங்க ஆட்டோ ஆட்டோ
பேருந்து, காரு, ஜீப்பு, ஆட்டோ கிடையாது.
டிக்கெட் உண்டா?
போ, இருசக்கர வாகனம்.
அப்படியா? அங்கே போய் 3 பேருக்கு மட்டும் டிக்கெட் போடுங்க. நாலாவது ஒருத்தன் சிங்கர் பாடி ஆயிட்டான்னு விட்டுருங்கப்பா.
முருகன் முருகனை வாகனம் முடியலை. அம்மா அம்மா டேய், இப்போ அழகாக இருக்குது, காற்று அழகாக இருக்குது. வா போ, ஃப்ரீ ஆயிடுச்சு.
தண்ணி உண்டா?
Rose garden, way to rose garden, Ooty.
உள்ள போக முடியாது. பேக்ரவுண்டில் இவ்வளோ கார் இருக்கு. இதில் இரு ஒரு ஃபோட்டோ
எல்லாம் எடுத்து போட்டாச்சு. அது மாருதி ஷோரூம் நினைக்கிறேன், மாருதி சர்வீஸ் சென்டர்.
மூச்சு எல்லாம் வாங்கலாம்னு
வேறு
கோத்தகிரி கலெக்டர் ஆடுறான். சொந்த அம்மாவும் கலெக்டர் கிடையாது.
அப்படியா?
கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காங்களா? பிளாஸ்டிக்கை பறிச்சு வந்து அஞ்சு
ஏ, ஆனால் கரெக்டாக இருக்கானுங்க. கேட்டியா விமல்?
சரி, தண்ணி
விமல் கரெக்டாக இருக்கானுங்க.
ஆ இது மலை ஏரியானால இங்கே பண்ணி ஆகணும். இல்லைன்னா மாதிரி டப்பா பிளாஸ்டிக் எவ்வளோ கிடக்கு.
ம்,
அதுதான் 5 மீட்டரு.
இது பெரிய டப்பாவா?
2.57 எப்படியும் ஒரு 2 ஜிபிக்கு மேலே வேணாம் இருக்கு. வாசியாக அடிச்சு வர ஷோவா முடியலடா. வெறும் 150 ரூபா தான் ஆட்டோக்கு.
சொல்லாங்களே,
நல்லா இருக்கு.
நடக்கலான்ட்டு நடந்தா வயசாகி போச்சு.
இல்லை இப்போ ஃப்ரீயாக இருக்குது. இங்கே எனக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு.
எல்லாருக்கும் ஃப்ரீயாக தான் இருக்கு.
அப்போ வாங்க போவோம்.
இவனு தள்ளியா
வயசாயிடுச்சு.
எல்லாமே இங்கே நல்லா தான் நடக்கும்.
நான் அதுக்காண்டி நல்ல ஏரியா பார்த்து கீழே வர முடியாத இடத்துல பார்த்து புக் பண்ணேன்.
சரி, இதோட நம்ம வீடியோ நிறுத்திக்கிடுவோம். நம்ம இனி அடுத்த உள்ளே போய் நம்ம பொழிச்சு தள்ளிடலாம்.
யார்கிட்ட பேசான்னு தெரியல.
இது அப்பப்போ வரும்.
ராகவா லாரன்ஸ் மாதிரி நமக்கும் பேர்.
காத்தாடி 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 மரம், காத்தாடி மரத்துக்கு உயரத்தை பார்த்துக்கங்க எல்லாம். அப்போ
கமந்து விழுந்துருவாங்க.
தோட்டக்கலை இணை இயக்குனர் அலுவலகம்
நீ வச்சா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
நடக்கா
அப்போ
ஊட்டி.
அப்போ வந்துடும்.
நம்ம எங்க இருந்து எங்க நடந்து போவோம். ஏ மரம் மரம் இல்லை, மரம் இருக்கு, எடுத்து கடையில
இந்த படி தான் நம்ம வந்தோமோ?
நான் சொன்னேன் அழகா வந்துருப்பேன், இவ்வளோ தூரம் சொல்றேன்.
ரொம்ப பக்கம் அப்பதான் நினைப்போம்.
இருந்துட்டு போமா? ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துட்டு போமா?
கட்டைக்கு மேல இருக்கும், மனமா இருக்கும்.
வலிக்கல.
முடியும், டைம் கிடையாது, எடுக்கணும்.
ஏக்கு
அப்போதான் இந்த உடம்புக்கு
யூக்காலிப்டஸ் மரம் தானே இது.
ஆமா,
சார்ஜர் போயிட்டு இருக்கும், மறந்துட்டேன்.
நீ சார்ஜ் போட்டா இல்லை பிள்ளை நடக்கும். ஊட்டி அழகு, ஊட்டி மல்ல பியூட்டி, உன் பேரு என்னம்மா?
4 நிமிஷம், 4 ஜிபி.
சாணி தானே போட்டிருக்காங்க தோட்டக்கலைக்கு.
ம்
இது மனுஷ சாணியா மாட்டு சாணியான்னு தெரியல.
போன நேரம் அப்படி படுத்துட்டா உருண்டு பேர்லாம் தானே எங்கேல.
மேலே போகணும் மேலே போகணும், நீங்கள் வாங்க மேலே ஊட்டி கிடக்கு இல்லையா?
ஆ
தண்ணி பாட்டில செடிக்கு தான் ஊற்றிட்டு
செடிக்கெல்லாம் தாண்டா போ.
கொஞ்சம் வாயில
தண்ணி ஏதோ செடிக்கு ஊற்றிருந்தேன் நான்.
தண்ணி குடிச்சிட்டு கரண்ட் போச்சு. என்ன தமிழ் தான் பேசிட்டு போ.
அவ்வளோ சிலட்டையில் ஒதுங்கின உடனே நினைச்சேன்
3 4 கிடையாது.
இங்கேயே வந்துருக்கலாமே.
நான் நடந்தால் கொஞ்சம் பக்கத்தில் இருக்குன்னு நினச்சேன், ஆனால் ரொம்ப தூரமாக இருக்குது.
ம்
அதனால யாரும் நடந்து வராங்க. ஆட்டோவில் வாங்க, ஆட்டோவிலே போங்க.
ஆட்டோ இருக்குடே போனது.
ஆமாம், போயிட்டு ஆட்டோ போயிடலாம். பெரிய ஒரு 75 தான். ஏய் டிக்கெட் எடுக்காத.
என்னால முடியாது.
ம். சில்லறை இல்லைன்னா அவர் கொடுக்கணும்ல.
கொடுக்கணும். வச்சுக்க.
கேமரா பறிச்சுட்டு விட்டுருவானே 200 ரூபா.
ஏன்
எழுதிட்டல அங்கே வாசல்ல.
எங்கே போட்டிருக்கு கேமரா எடுக்கடையா?
இல்லை, என்ன நடந்தாலும் ஜெயம் இருக்கா?
இல்லை.
இதுல ஒன்றும் கிடையாது.
60 செகண்ட் தான் மொத்தமே. ம்.
அப்புறம் நீ ஷார்ட்ஸ்ல போட்டு விடுவா. அவன் வீட்டுக்காரையே பார்த்தாவன்னு நினச்சிக்கான். கழுத்தை
ம்.
கேமரா எங்க போறான்?
தெரியல. ಹಾಂ.
75.
ಹಾಂ, ಇಟ್ಕೊಳ್ಳಿ.
ಸೂರ್ಯ ಅಡ್ಡ ಬರ್ತದೆ ಅಂತ ಮುಖಕ್ಕೆ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಸೂರ್ಯ ಮುಖಕ್ಕೆ
ಈಗ
ಹ್ಞೂ ಮತ್ತೆ ಎಂತ ಫೋಟೋ?
ಹೌದು, ನಿಮ್ಮದು ಬೇಡವಾ?
ಈ ಕಡೆ.
ಸ್ಮೈಲ್.
ಮೈಲಲ್ಲಿ.
ಹೋಗಿದೆ ಅಲ್ಲ.
உடனே வரலையா? உடனே வரலையா?
ஓய் ஓய் ஜெகனே ஓய். ஆ ஆ ம் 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 ம். கூப்பிட முடியல, பேர் சொல்லி கூப்பிடாது. அங்கே பாரு, பொடியான பாரு, பொடியான பாரு.
இவ்வளவு நேரமாக எங்களோட முக்கள் முனங்கள் எல்லாம் பார்த்து ரசித்த நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் போயிருந்த டைம் வந்து ரோஜா வந்து ரொம்ப பூக்கலை, நிறைய பூக்கள் ஒன்றும் கிடையாது.
ம் ஒன்றும் ஆகாது. நீ ஒன்று பெரிய அழகான பேர், இந்த பேரை நீங்கள் எல்லாம் கண் போட்டுருவாங்க.
ரோஜா கம்பெல்லாம் வந்து ஏதோ நோய் வந்தது மாதிரி.
அதனால நாங்கள் சொல்ல மாட்டோம்.
நம்ம ஊர் சைடில் வந்து குளிர் டைமில் வந்து ரோஜா வந்து ஒரு மாதிரி இலைகள் எல்லாம் ஒரு மாதிரி கருகி போகும்ல, அதே மாதிரி தான் நிறைய ரோஜாக்கள் இருந்தது.
ஆ நான் இன்னும் போடலை இதெல்லாம்.
அதனால் நிறைய பூக்கள் இல்லை.
இல்லை, நேற்று 2 நாள் போட்டார்ல நேத்துலாம்
ஆனால் நிறைய ரோஜா செடிகள் இருக்குது. அங்கே நிறைய பூக்கள் பூக்கல.
போடல, ஒரே ஒரு வீடியோ தான் போட்டோம்.
சீசன்
அதான் அதுக்கே தான் வந்திருக்கா.
ஆமாம், ஒரு 300 போட்டோ பார்த்துட்டோம்.
டைமில் போனால் பூக்கும்னு நினைக்கிறேன். அது எந்த டைம்னு தெரியாது.
அப்படியா?
நாங்கள் போன இந்த டைம் வந்து ரொம்ப குளிரும் கிடையாது.
பரவாயில்ல.
ஆனால் விடியல் காலம் மட்டும் குளிர் தான். ஆனால் என்னோடய நண்பர்கள் எல்லாம் ஏற்கனவே போனவங்க தான். அவங்க சொன்னாங்க, நாங்கள் முன்னாடி வந்த டைமில் இருந்த குளிர்ச்சியெல்லாம் இப்போ இல்லை அப்படின்னாங்க. இருந்தாலும் எனக்கு இது ரொம்ப ஓவராக தான் இருந்தது இந்த குளிர்ச்சி. இதுவே எனக்கு போதுமானதாகி போச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு தப்பாக பேசியிருந்தோம்னா மன்னிச்சுக்கிடுங்க. ஏன்னா நாங்கள் ஜாலியாக போயிட்டுருக்கும்போது ஏதோ வார்த்தைகளெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? நீங்கள் பார்க்குறது ஏதாவது முகம் சுளிக்கிறது மாதிரி ஏதாவது நாங்கள் பேசியிருந்தோன்னா மன்னிச்சுக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட எப்பவும் இணைஞ்சிருங்க. நம்ம ஃபுல்லாக வீடியோ வந்து இயற்கை சம்மந்தமாக தான் போடுறோம். ஏன்னா அதுதான் நம்மகிட்ட இருந்து காசு வாங்குறதும் இல்லை, நம்மகிட்ட இருந்து காசை எதிர்பார்க்குறதும் இல்லை, ஏன் என்ன எடுக்கிற அப்படின்னு தட்டி கேட்குறதும் இல்லை. அதனால தான் நம்ம இயற்கை சம்மந்தமாகவே எடுத்து வீடியோ போட்டுருக்கோம். பிடிச்சிருக்கக்கூடிய நண்பர்கள், இயற்கையை நேசிக்கக்கூடிய நண்பர்கள் எப்போதும் நம்ம கூட சப்போர்ட்டாக இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.
பூ கையில் வச்சிருந்தது சும்மாடே ஒன்று செய்ய பிச்சேன்டாம்ல வயல.
வேண்டாமே.
நான் ஒன்று எல்லாரும் தொட்டு தொட்டு பிச்சே பார்க்க. ஏ வேலை சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கா? அதுக்கு அடுத்து ரோசை மனசுல மாதிரிலாம் எடுத்து விட்டுரு.
ஜெகனெல்லாம் மாற்றங்கிறது எங்களுக்கு தெரியும்.
இல்லை வளர்த்துற மாதிரி எடுத்து விட்டுறேன்.
சரி.